பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மகிமையானவர். அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவர். இந்த நாளிலே நாங்கள் வேத தியானத்துக்காக நாம் கடந்து செல்வோம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டுமென்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் சபைக்கு எழுதும் பொழுது ஒரு அருமையான சத்தியத்தை பரிசுத்த ஆவியினூடாக அவர் வெளிப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு வெளிப்படுத்துகிறார். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ளே ரெண்டு விதமான காரியங்கள் இருக்கிறது. ஒன்று மாம்சம் இருக்கிறது, இன்னொன்று ஆவி இருக்கிறது. இந்த மாம்சம் ஆவிக்கு விரோதமாக இச்சிக்கிறது, இந்த ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. இந்த வசனத்திலே நாம் கவனிக்கிறோம். அடுத்த பகுதியை நாங்கள் கவனித்தோம் என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். இந்த இடத்திலே மாம்சம் எதை செய்ய வேண்டும்? அதாவது மாம்சத்திலே நன்மை வாசமாய் இருப்பதில்லை. மாம்ச சிந்தை மரணம். ஆகவே இந்த மாம்சம் தீமையை செய்கிறது. நாங்கள் கலாத்தியர் இந்த இந்த வசனத்திலே பத்தொன்பதாம் வசனத்தை இந்த அதிகாரத்திலே கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத் பத்தொன்பதாம் வசனத்தை நாங்கள் கவனித்தால், மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவையாவன என்று சொல்லி தேவன் ஒரு பட்டியலை கொடுக்கிறார். இது எல்லாமே மாம்சத்தினுடைய கிரியைகள். அப்ப மாம்சத்தின் கிரியைகளை செய்கிற ஒவ்வொரு நேரத்திலும் ஆவியானவர் அதற்கு விரோதமாக இருக்கிறார். ஏன்னா இது இப்படி சொன்னால் உங்களுக்கு நன்றாக புரியும்.
ஒவ்வொரு மனிதனும் தீமை செய்யும் பொழுது அந்த தீமைக்கு பரிசுத்த ஆவியானவர் எதிர்த்து நிற்கிறார். தீமை செய்யாதபடிக்கு அவர் போதிக்கிறார், தீமைக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். அதே போல நன்மை செய்யும் பொழுது, ஆவி நன்மை செய்ய முயற்சிக்கும் பொழுது மாம்சம் அதை எதிர்க்கிறது. இப்ப மாம்சம் தீமை செய்ய செய்யும் பொழுது ஆவி அந்த தீமையை எதிர்க்கிறது. ஆவி நன்மை செய்யும் பொழுது மாம்சம் அந்த நன்மையை எதிர்க்கிறது. அப்போ ஒன்றுக்கொன்று எப்படி இருக்கிறது? எதிர்மறையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்குள்ளே ரெண்டு வகையான காரியங்கள் இருக்கிறது. ஒன்று ஆவியானவர் இருக்கிறார், இன்னொன்று மாம்சத்திலே பிசாசானவன் கிரியை செய்கிறான். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, மாம்சத்தினுடைய கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம் என்று ஒரு முழு பட்டியலை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த மாம்சத்தினுடைய கிரியைகளை செய்யும் பொழுது எந்த ஒரு கெட்ட காரியமோ எந்த ஒரு தீமையான காரியம் அனைத்துமே மாம்சம்தான். மாம்சத்தினுடைய கிரியைகள், அந்த தீமையான காரியங்கள், கெட்ட காரியங்கள், அசுத்தமான காரியங்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்களை மாம்சம் செய்யும் பொழுது அது தீமையாக இருக்கிறது. அந்த தீமையை நமக்குள் இருக்கிற ஆவியானவர் எதிர்க்கிறார், அதற்கு விரோதமாய் இருக்கிறார். அதே போல நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நன்மை செய்யும் பொழுது எதெல்லாம் நன்மை? கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் கவனித்தோம் என்று சொன்னால் ஆவிக்குரிய கனிகளை குறித்து அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறார். ஆவிக்குரிய கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். ஆகவே இது ஆவிக்குரிய கனிகள். இந்த ஆவிக்குரிய கனிகள் நன்மை செய்யும்படியாக தேவன் நமக்குள் வைத்திருக்கிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நன்மை செய்கிறவர். இயேசு கிறிஸ்து எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். ஆகவே நாம் நன்மை செய்யும் பொழுது மாம்சமானது அந்த நன்மையை எதிர்க்கிறது. மாம்சம் நன்மை செய்ய விடாதபடிக்கு தடுக்கிறது, ஆவியோ தீமை செய்யாதபடிக்கு தடுக்கிறது. ஆகவே ஆவியும் மாம்சமும் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது, ஒன்றுக்கொன்று இச்சிக்கிறது. அப்படி என்று சொன்னால் அதை செய்ய விடாதபடிக்கு தடுக்கிறது. ஆகவே இவைகளிலே நாம் நடுவில் இருந்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். மாம்சமும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடும் பொழுது நமக்கு ஆவிக்குரிய போராட்டம் உண்டாகிறது. ஆவிக்குரிய ஒரு போராட்டம் நமக்கு ஏற்படுகிறது. ஆகவே இந்த ஆவிக்குரிய போராட்டத்தை நாம் எப்படி ஜெயம் கொள்ளுவது? இதை இயேசு அருமையாக போதிக்கிறார்.
நாங்கள் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்கு நாங்கள் திருப்பிக் கொள்வோம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்திலே அங்கு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார், வியாகுலப்படுகிறார், ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆகவே சீசர்கள் அந்த இடத்துல ஆண்டவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார், ஆனால் சீசர்கள் நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த இடத்துல வந்து சீசர்களோடு கூட பேசுகிறார். இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாங்கள் கவனிக்கலாம். நாற்பத்தி ஓராவது வசனத்தில் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், கவனிங்க, நாற்பத்தி ஓராம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய சீசர்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் ஆவி உற்சாகம் அடைகிறது. நீங்கள் ஜெபிக்காத நேரத்திலே உங்கள் மாம்சம் பலவீனம் அடைகிறது. அன்று நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து அடுத்த நாள் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். அங்கு அவர் கல்வாரி சிலுவையிலே மரிக்கப் போகிறார். உலகத்தினுடைய எல்லா மக்களுடைய பாவங்களையும் சுமக்கப் போகிறார். ஆனால் அவர் கெத்செமனே தோட்டத்திலே வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிறார். அங்கு வியர்வையும் இரத்தமாக மாறி வருகிறது. அந்த அளவுக்கு இயேசு வியாகுலப்பட்டார். ஆனால் சீசர்களோ அங்கு தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படா நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்ப சோதனையை கொண்டு வருகிறது யார்? பிசாசானவன் நமக்கு சோதனையை கொண்டு வருகிறான். ஆகவே அவனுடைய சோதனைக்கு உட்படாதபடிக்கு நாம் விழித்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். நன்றாக கவனியுங்கள். எப்பொழுதெல்லாம் சோதனை வருகிறதோ, அது இரவிலும் வரலாம், பகலிலும் வரலாம். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள் இருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரங்களிலே எந்த நிமிஷத்திலும் நமக்கு சோதனை வரலாம். ஆனால் சோதனையின் போது நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜெபிக்கிற ஒரு நபராக இருந்தால் சோதனையை ஜெயம் கொள்ள முடியும், சோதனையை ஜெயிக்க முடியும். ஆகவேதான் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏனென்று சொன்னால் ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. நாம் ஜெபிக்கும் பொழுது ஆவி உற்சாகம் அடைகிறது. நாங்கள் ஜெபிக்காமலே இருந்தால் மாம்சம் பலவீனம் அடைகிறது.
அதில் நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து இதை சொல்லி முடித்த உடனேயே அங்கு யூதாஸ் காரியோத்து ஆண்டவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இருந்த சீசர்களிலே பனிரெண்டு சீசர்களிலே ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து இயேசுவை காட்டி கொடுத்தார். அந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், பேதுரு மாம்சத்திலே அங்கு கிரியைகளை நடப்பிக்கிறார், ஒரு கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறார். மல்குசு இயேசுவினுடைய இயேசுவிடத்திலே கையை கையில் கையை போடும் பொழுது அங்கு பேதுரு தன்னுடைய பட்டயத்தை எடுத்து அங்கு மல்குசின் காதை வெட்டுகிறார். கழுத்தை தான் வெட்டினாரு, ஆனால் கத்தி தவறாகி அது இதில் பட்டுச்சுன்னா காதிலே தன்னுடைய ஒரு காது வெட்டப்பட்டு அது கரத்திலே தனியாக வந்திருக்கிறது. ஆகவே மாம்சம் எவ்வளவு பலவீனம் உள்ளதென்று யோசித்து பாருங்கள். அங்கு மாம்சத்தினுடைய கிரியையை பிசாசு பேதுரு மூலமாக கச்சிதமாக நடத்துகிறான், ஒரு கொலை செய்யும்படியாக தூண்டுகிறான். அங்கு பேதுரு பட்டயத்தை எடுத்து வெட்டுகிறார். ஆண்டவர் அந்த காதை எடுத்து மறுபடியும் மல்குசு காதிலே வைத்தார். அது இயற்கையாகவே இருக்கிற காதாக நன்றாக மாறிவிட்டது. இரண்டு காதும் நன்றாக இருக்கிறது. ஒருவேளை அந்த காது ஒட்ட வைக்கப்படாவிட்டால் இயேசுவை கொலை குற்றத்துக்காக அவரை பிடித்து மரண தண்டனை கொடுத்திருப்பார்கள். அங்கு குற்றம் தேடிக்கொண்டிருக்கிற தருணம் அது. இயேசுவை குற்றம் தேடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே பிசாசு பேதுருவை யூஸ் பண்ணுகிறார். அங்கு கொலை செய்ய அவர் முயற்சிக்கிறது மாம்ச சிந்தை, கொலை மாம்ச சிந்தை. இங்க கணிக நீங்க மாம்சத்தின் கிரியை கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் என்று வருகிறது. கொலைகளும் மாம்சத்தின் கிரியைகள். அப்ப ஜெபிக்காததனுடைய பலன் மாம்சம் பலவீனம் அடைகிறது. அந்த மாம்சம் கொலை செய்ய தூண்டுகிறது. பிரியமானவர்களே, ஜெபிக்காத நேரத்திலே பிசாசு ஒரு மனுஷனிடத்திலே கிரியை செய்வதற்கு அவனுக்கு அது சாதகமாக மாறிவிடுகிறது. அங்கு பேதுருவை பார்க்கிறோம், அவன் மாம்சத்திலே செயல்படுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து உற்ச ஆவியிலே உற்சாகமாயிருக்கிறார். இயேசுவை பிடிக்க வந்தார்கள், இயேசுவை தேடுகிறார்கள். நீங்கள் யாரை தேடுகிறீர்கள் என்று இயேசு கேட்கிறார். நாங்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம், நான் தான் அவர் என்று சொன்ன உடனேயே எல்லாரும் பின்னிட்டு திரும்பி விழுந்தார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இயேசுடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் அவருக்குள் இருக்கிறது. அவர் எப்பொழுதுமே உற்சாகமாய் இருந்தார். சிலுவை மரணத்தை கண்டு இயேசு பயப்படவில்லை. அவர் பாவத்துக்கு உட்படாதவர். ஆனால் எட்நூறு கோடி மக்களுடைய பாவங்களையும் சுமக்கப் போகிறார். அதனுடைய வலியை உணர்ந்து பார்க்கிறார், அதனுடைய வேதனையை அனுபவிக்கிறார் இயேசு. ஒருவருடைய பாவம் கிடையாதுங்க, உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி மக்களுடைய பாவங்களையும் இயேசு ஏற்றுக்கொள்ளப் போகிறார். இன்னும் பிறக்க போகிற சந்ததியுடைய பாவங்களையும் இயேசு ஏற்றுக்கொள்ளப் போகிறார். ஆகவே அது நிமித்தம் அவர் அங்கு வியாகுலப்படுகிறார்.
பிரியமானவர்களே, ஆகவேதான் நன்றாக கவனியுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. ஆகவே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் மாம்சத்தை ஜெயம் கொள்ள முடியும். இயேசு மாம்சத்தை ஜெயம் கொண்டார். கல்வாரி சிலுவையிலே அவர் பிசாசுடைய தலையை நசுக்கி அவர் ஜெயம் கொண்டார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். ஆகவே பிசாசு தோற்கடிக்கப்பட்டான். பிசாசு கல்வாரி சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டான். ஆகவே மாம்சம் ஒருபொழுதும் வெற்றி பெற முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் மாம்சத்தை அனுதினமும் ஜெயம் கொள்ள முடியும். மாம்சத்து மாம்சத்தையும் ஜெயம் கொள்ளலாம், மாம்சத்தினுடைய கிரியைகளையும் நாம் ஜெயம் கொள்ள முடியும். ஆகவே இந்த போராட்டமானது ஆவி மாம்ஸ் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் ஒன்றுக்கொன்று அணு தினமும் இந்த போராட்டம் நமக்குள் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நன்மை செய்யும் பொழுது மாம்சம் அதை எதிர்க்கிறது. நீங்கள் தீ தீமை செய்யும் பொழுது உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் அதை எதிர்க்கிறார். பிசாசு மாம்சத்திலே கிரியை செய்கிறான், பரிசுத்த ஆவியானவரோ உங்கள் ஆவியிலே கிரியை செய்கிறார். தீமை செய்யும் பொழுது ஆவியானவர் எதிர்க்கிறார், நன்மை செய்யும் பொழுது பிசாசானவன் எதிர்க்கிறான். ஆகவே இந்த இடத்துல நாங்கள் ரெண்டு ஒரு நடுநிலையில இருக்கிறோம். எந்த பக்கம் போறதுங்கிற ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். அதனால் நமக்கு ஒரு ஆவிக்குரிய போராட்டம் ஏற்படுகிறது. அந்த ஆவிக்குரிய போராட்டத்திலே தேவனுடைய வார்த்தையை வார்த்தையே நம்மை வெற்றி பெற செய்கிறது. உதாரணத்துக்கு தேவன் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கின் படி அவருடைய தழும்புகளாலே நாங்கள் சுகமானோம். ஆனால் மாம்சம் சொல்லுகிறது, நீ சுகமாக மாட்டாய், இனி நீ எழும்ப மாட்டாய், இனி உன்னா உன்னால் எழுந்து நடக்க முடியாது, நீ இப்படியே மரணித்து விடுவாய், இனி இறுதி முடிவு உனக்கு மரணம்தான் என்று மரணம்தான் என்று பிசாசு மாம்சத்திலே சொல்லுவார். ஆனால் ஆவியானவரோ சொல்லுவார், நான் என்னுடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள், உன் பரிகாரியாகிய கர்த்தர் நானே. நூற்றி மூணாம் சங்கீதத்திலே அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன்னுடைய நோய்களெல்லாம் குணமாக்கினார் என்று ஆவியானவர் சொல்வார். ஆகவே ஆவியானவர் தேவனுடைய சத்தியத்தை பேசுகிற பணி படியினாலே சத்தியமே ஜெயம் கொள்ளும். மாம்சம் எப்பொழுதும் என்றென்றும் தோற்று போனதாகவே இருக்கிறது. அந்த மாம்சத்தினாலே ஜெயம் கொள்ள முடியாது. ஆகவேதான் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆவிக்குரிய போராட்டத்தை நாம் எதிர்கொள்ளுகிறோம்.
அது அனுதினமும் நடக்கிற ஒரு காரியம். ஆவிக்குரிய விசுவாச பிள்ளைகளுக்கு இந்த போராட்டம் அனுதினமும் நடக்கிறது என்று கலாத்தியர் ஐந்து பதினேழிலே அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறார். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. ஆகவே இதில் நாம் எப்படி வெற்றி பெறுவது? மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தின்படி இயேசு சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. நாம் ஜெபிக்காத நேரத்திலே மாம்சம் பலவீனம் அடைகிறது, ஜெபிக்கிற நேரத்திலே ஆவி உற்சாகம் அடைகிறது. பிரியமானவர்களே, இந்த மாம்சத்தை ஜெயம் கொள்வதற்கு ஜெபம் மிகவும் அவசியமானது என்று இயேசு போதிக்கிறார். ஆகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குகிற ஆண்டவர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர். ஆகவே நிச்சயமாகவே ஆவிக்குரிய போராட்டத்திலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இயேசு வெற்றி பெற்றார், வெற்றி சிறந்தார். கல்வாரி சிலுவையிலே பிசாசை தோற்கடித்தார். சாத்தான் சதாகாலமும் தோற்கடிக்கப்பட்டவனாக இருக்கிறான். இயேசுவோ சதாகாலமும் வெற்றி சிறந்தவராக இருக்கிறார். தேவன் தன்னுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் சதா காலத்துக்குரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார். நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அதை நிச்சயமாக அனுப அனுபவிக்க முடியும். அதை பரிபூர்ணமாக அனுபவிக்க முடியும். நித்திய நித்தியமாய் அதை அனுபவிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த ஆவிக்குரிய போராட்டத்திலே நீங்கள் வெற்றி பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தோற்று போனவர்கள் அல்ல, நீங்கள் வெற்றி சிறந்தவர்கள். இயேசு கல்வாரி சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அந்த வெற்றியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த நாளிலே தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.